வீடியோ கட் ஆயிடுச்சு. அப்பப்பப்பப்பாலாம் இதுக்குள்ளே ஒரு ரெண்டு பனானா எப்படி போட்டு மூடி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சரி, ஓகே. அதுக்கப்புறம் எனக்கு தேவையான மோர், கருவேப்பிலை மோர் அடித்து இன்றைக்கி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது எனக்கு தேவையான hot water. Okay, hot water. அதுக்கப்புறமேட்டு எனக்கு தேவையான சப்பாத்தி அண்டு தால் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வீட்டில் இருந்தே ஒரு பாட்டில் தண்ணி. அதிகபட்சம் அதுக்கப்புறம் பசிச்சிச்சுன்னா இது. ஸோ இதெல்லாம் ஷூட்டிங் லக்கேஜ். ஒன்று ரெண்டு, இது ஃபுல்லாக ஜுவல்ஸு, அது ஃபுல்லாக சாரீஸு. இந்த பாருங்கள், சேஃபர் சைடுக்கு கொடை. அதுக்கப்புறமேட்டு என்னோடய touch-up bag. So good morning. இருபத்தி ரெண்டு நாட்களுக்கு பிறகு நான் இன்றைக்கி வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நாள் இருக்கும் ஷூட்டிங் வந்திருக்கேன். கார்த்திகை தீபம் அன்னைக்கு ஒர்க் அவுட்டு வந்து என்றைக்கு பண்ணுவேன்? அதிகபட்சம் ஒரு மாதத்துக்கே வந்து அதிகபட்சம் நீங்கள் அந்த ஜிம் ஓனரை கேட்டாலும் சொல்லுவாங்க, கேமராஸ் இருக்கும், நோட் பண்ணுவாங்க. அதிகபட்சம் ஒரு அதிகபட்சம் சொல்கிறது பத்து நாள் போனோம்னா பெரிய விஷயம், டிஃப்ரென்ஸ் தெரியும். டெய்லி ஜிம் என்னால் பண்ண முடியாது, போகவும் முடியாது, பாடி ரொம்ப டயர்டாகிடும். பண்ணுற ஒர்க் அவுட்ஸ் எல்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ வந்து இன்றைக்கி கார்த்திகை தீபம், தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். இன்றைக்கி தான் ஷூட் வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் டே பாரிஜாதம் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதில் என்ன இருக்குது கொண்டு வா பார்க்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டு.
இதெல்லாம் பூரி மட்டும் கேட்கலாம்.
ஆமாம், பூரி மட்டும்தான். பாருங்கள், டயட் இருக்கீங்களா ஜீவி, டயட் இருப்பீங்களா ஜீவினா நத்திங். விழுந்து விழுந்து மாங் மாங்குன்னு ஒர்க் பண்ணுறது. எத்தனை பூரி?
நாலு.
நாலு பூரி. வாங்க வந்தனா.
வணக்கம் வணக்கம்.
ஐயோ நடிக்கிறா நடிக்கிற, நான் டென்ஷன் பண்ணுற ஒரே ஆள் இவ மட்டும்தான். ஓகே பாய், நான் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு நான் ரெடியாக போகிறேன். பாய். என்ன சாதம் பண்ணியிருக்கான்னா கார்த்திகை தீபத்தன்னைக்கு வந்துட்டேன், குளிச்சுட்டு வந்துட்டேன். ஸோ சூடான சாதம், ஆஸ் யூஷுவல் ரசம், நம்மளோட ஃபேவரட் பீட்ரூட் சட்னி அண்ட் நம்மளோட இது பேர் என்னது, உருளைக்கிழங்கு பெப்பர் ஃப்ரை. ஸோ அவனுக்கு முட்டை. இது இந்த பொரியல் எனக்கு மட்டும்தான். இது தயிர், இது காட்ட தேவையில்ல. நம்ம நல்லபடியாக இன்றைக்கி வந்து பாரிஜாதம் ஷூட்டிங் போயிட்டு வந்தாச்சு. அங்கே போர்வோட தான் நடந்துச்சு. இருபத்தி ரெண்டு நாள் கழிச்சு இன்றைக்கி ஷூட் போயிருக்கேன். அவ்வளோதான், இந்த மாதத்துக்கே அவ்வளோதான் நினைக்கிறேன். ஸோ ஓகே பாய். நாளையிலேருந்து நம்ம ஜிம் வீடியோஸ் இல்லை வீட்டு ஒர்க் இருந்தால் பார்ப்போம். பாய், லவ் you. எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. வந்தாலும் கவலைப்படக்கூடாது, போனாலும் கவலைப்படக்கூடாது. சாப்பிட்டு நிம் நிம்மதியாக ஒர்க் அவுட் பண்ணுவோம். பாய். ஆவி பறக்கும் சாதம் எல்லாம் சுட சுட இப்போ தான் பண்ணியிருக்கான். வாங்க சாப்பிட்லாம்.